ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா PPF அக்கௌண்ட்னா என்ன, அதை எப்படி ஓப்பன் பண்ணலாம், அதனால் என்ன பெனிஃபிட் இருக்குது, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு அமௌண்ட்டை சேவ் பண்ணணும் அப்படின்ற தாட் இருக்குது. ஆனால் அதை எப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு கிளாரிஃபிகேஷன் இல்லாததுனால நம்ம அமௌண்ட்டை சேவ் பண்ணாமல் அப்படியே இருக்கோம். அவங்களுக்கான வீடியோ தான் இது. நிறைய பேருக்கு PPF அக்கௌண்ட் பற்றி என்னென்னு டீட்டெயில் தெரியும், தெரியாதவங்களுக்காக இந்த எக்ஸ்ப்ளனேஷன். ஃபஸ்ட்டு PPF அக்கௌண்ட்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட். இதை வந்துட்டு நீங்கள் பேங்க்கு இல்லைனா போஸ்ட் ஆஃபீஸ் எங்கே வேணால் ஓப்பன் பண்ணிக்கலாம். அடுத்து ஏஜ் லிமிட். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஏஜ் லிமிட் எதுவும் கிடையாது. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம குழந்தைங்க பேரில் ஓப்பன் பண்ணும்போது பேரண்ட்ஸை வந்து கார்டியனாக போட்டு நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். PPF அக்கௌண்ட்டில் ஏன் நம்மளுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அந்த முறையில் வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. அதனால நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக கிடைக்குது. வந்துட்டு டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பே பண்ணுற அமௌண்ட்டுக்கு வந்துட்டு நம்ம டேக்ஸ் பே பண்ண தேவையில்லை. அதனால தான் இதில் வந்துட்டு அமௌண்ட் லிமிட்டடாக வச்சுருக்காங்க. மினிமமாக எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட். உங்கள்கிட்ட ஐநூறுரூபா இருந்தாலே நீங்கள் PPF அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். அதிகபட்சம் வந்துட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட். ஒரு வருஷத்துக்கே வந்துட்டு ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் தான் பே பண்ண முடியும். அதுக்கு மேலே பே பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டேக்ஸ் அந்த ரீசனுக்காக வந்துட்டு லிமிட்டட் வச்சுருக்காங்க. மெயினான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் நம்ம அமௌண்ட் பே பண்ணணும் அப்படின்ற ஒரு கொஷின் தான் நிறைய பேருக்கு இருக்கும். நம்ம வந்துட்டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் இந்த அமௌண்ட்டை நம்ம பே பண்ணி ஆகணும். ஆஃப்டர் ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்துட்டு நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். டோட்டலாக டுவெண்ட்டி இயர்ஸ் கூட நம்ம பே பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு எத்தனை அக்கௌண்ட் இருக்கலாம் அப்படின்றத ஒரு மெயின் கொஷினாக இருக்குது. எத்தனை அக்கௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க நேமில் ஒரு அக்கௌண்ட் தான் இருக்க முடியும். நீங்கள் வந்துட்டு பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட், போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு அக்கௌண்ட் இருந்தாலும் ரெண்டு அக்கௌண்ட்டுக்கும் சேர்த்து நீங்கள் yearly one lakh fifty thousand தான் பே பண்ண முடியும். அதுக்கு மேலே பே பண்ண முடியாது. குழந்தைங்களோட ஃப்யூச்சருக்காக நம்ம அமௌண்ட் சேவ் பண்ணும்போது நீங்கள் ஒரு வயசில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா ஒரு இருபது வருஷம் கழித்து நீங்கள் அந்த அமௌண்ட் எடுக்கும்போது அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக உங்களுக்கு தெரியும். பிபிஎஃப்ல இருக்க ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் அமௌண்ட் கட்டணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இப்போ ஒன் மந்த் பே பண்ணிட்டீங்கன்னா ஒரு டூ ஆர் த்ரீ மந்த்ஸ் கழித்து உங்கள் கையில் ஒரு லம்பாக அமௌண்ட் இருக்குன்னா அதை கூட நீங்கள் போய் பே பண்ணலாம். ஆனால் கம்பல்சரி இயர்லி ஒன்ஸ்னாவது நம்ம பே பண்ணியிருக்கணும். நீங்கள் வந்துட்டு அந்த மாதிரி அமௌண்ட் பே பண்ணும்போது ஒரு அஞ்சாம் தேதிக்குள்ளே கட்டினீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்போ தான் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ நம்மளுக்கு வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் அந்த மந்தோடையே ஆட் ஆகிடும். பிபிஎஃப்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் இப்போ கரண்ட்டில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸ்லையோ இல்லை பேங்க்லையோ நீங்கள் போய்ட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். என்னென்ன டாக்குமெண்ட் தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ மூணு கேட்பாங்க, Aadhaar card, PAN card must. இதுவே வந்துட்டு நீங்கள் குழந்தைங்க பேரில் ஓப்பன் பண்ணும்போது குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட் கேட்பாங்க, குழந்தையோட ஃபோட்டோ, ஆதார் கார்டு இருந்தால் ஆதார் கார்டு கொடுக்கலாம். அப்புறம் பேரண்ட்ஸோட photo, Aadhaar card, PAN card, இந்த டாக்குமெண்ட்லாம் கொடுத்து நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பிபிஎஃப்ல வந்துட்டு ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்க பேரில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் சேவிங் அக்கௌண்ட்க்கு கொடுக்குற ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் கொடுப்பாங்க. இதுதான் ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் பர்சன்டேஜ் தான் கொடுப்பாங்க. இவ்வளோ நாள் வந்துட்டு இந்த ரூல் இல்லை, இப்போ ரீசெண்டாக தான் இந்த ரூல் கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் அந்த குழந்தைங்களுக்கு பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆன பிறகு நம்மளுக்கு நார்மலாக கொடுக்குற செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வந்துட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்லையோ இல்லை பேங்க்லேயோ போயிட்டு அமௌண்ட்டை சேவ் பண்ணும்போது நம்மளுக்கு சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும்.
என்னதான் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு கம்மியாக இருந்தாலுமே நம்மளுக்கு எந்த ரிஸ்க்குமே கிடையாது. நம்ம அமௌண்ட்டுக்கு சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். இப்போ இருக்க சுச்சுவேஷனில் யாரையுமே நம்ப முடியல, நிறைய ஸ்கேம்ஸ் நடக்குது. ஸோ வந்துட்டு நம்ம அமௌண்ட் சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கணும்னா ஒன்று பேங்க்கு இல்லைனா போஸ்ட் ஆஃபீஸ், அதை நம்பி மட்டும்தான் நம்ம அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ண முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா போஸ்ட் இன்ஃபோ ஆப். இது வந்துட்டு நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு டவுன்லோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மந்த்லி எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணுறோம் எல்லாத்தையுமே இதில் கால்குலேட் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம இப்போ ஒரு தௌசண்ட் ருபீஸ் போட்டாலுமே நம்மளுக்கு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் எவ்வளோ வரும் அப்படின்றத கிளியர் அண்ட் கால்குலேட் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துரும். இது வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து நம்ம ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்காக கொடுத்த ஆப்பு. கண்டிப்பாக இதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் என்ன அமௌண்ட் பே பண்ண போகிறீங்களோ அதை என்ட்ரு பண்ணி நீங்கள் செக் பண்ணிவிட்டு அப்புறம் கூட நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு கால்குலேஷன் போட்டிருக்கேன், மினிமம் அமௌண்ட்டை வச்சு மேக்ஸிமம் அமௌண்ட்டை வச்சு. நீங்கள் எவ்வளோ பே பண்ணுறீங்களோ இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மினிமமாக ஒரு மந்த்லி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணுறீங்கன்னா பதினஞ்சு வருஷம் கழித்து நம்ம நைன்ட்டி தௌசண்ட் பே பண்ணியிருப்போம். இன்ட்ரெஸ்ட் பார்த்திங்கன்னா seventy two thousand seven hundred and twenty eight rupees. நம்மளுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்து one lakh sixty two thousand seven hundred and twenty eight rupees நம்மளுக்கு கிடைக்கும். இதுவே நீங்கள் ஒரு ஃபைவ் இயர்ஸ் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு டுவெண்ட்டி இயர்ஸ் பே பண்ணிங்கன்னா இருபது வருஷம் கட்டும்போது நம்ம கட்டுற அசலை விட வட்டி அதிகமாக கிடைக்குது. One lakh forty six thousand three hundred and thirty two rupees கிடைக்குது டோட்டலாக. நெக்ஸ்ட்டு மேக்ஸிமம் அமௌண்ட்டை வச்சு கால்குலேட் பண்ணலாம். நீங்கள் வந்து ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் ஒரு இயருக்கு பே பண்ணணுன்னா மந்த்லி வந்து twelve thousand five hundred pay பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் மேக்ஸிமம் அமௌண்ட்டு ஒன்றரை லட்ச ரூபாய் கட்டணும் அப்படின்னா மாதம் வந்துட்டு டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்கள் பே பண்ணணும். அப்படி பே பண்ணால் தான் நீங்கள் வந்துட்டு ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் ஒரு இயருக்கு பே பண்ண முடியும். ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா twelve thousand five hundred pay பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ கட்டியிருப்பீங்கன்னா twenty two lakh fifty thousand டோட்டலாக பே பண்ணியிருப்பீங்க. கவர்மெண்ட்லேருந்து நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய வட்டி பார்த்திங்கன்னா sixteen lakh ninety four thousand six hundred rupees கிடைக்கும். டோட்டலாக நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்னா thirty nine lakh forty four thousand six hundred நம்மளுக்கு கிடைக்கும். குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா சுகன்யா சம்ரித் யோஜனா அப்படின்ற ஒரு ஸ்கீம் இருக்குது. அதில் வந்துட்டு நிறைய பெனிஃபிட் இருக்குது. இது வந்துட்டு பசங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த அக்கௌண்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். எங்கெங்கே செலவுக்கே கரெக்டாக இருக்குது, எங்கே சேவ் பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அப்படிலாம் கண்டிப்பாக யோசிக்காதீங்க. நீங்கள் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு மந்த்லி ஒரு மினிமமான ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு போடும்போது அது உங்களுக்கு ஒரு பெரிய தொகையாக தெரியாது. ஆஃப்டர் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு பல்கான உங்களுக்கு அமௌண்ட் கிடைக்கும். நீங்கள் வந்துட்டு நம்ம செலவு போக சேவ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எப்போயுமே சேவ் பண்ண முடியாது. நீங்கள் அதை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் கண்டினியூ பண்ணிகிட்டே இருப்பீங்க. இத்தனை நாள் ஓப்பன் பண்ணலைனாலும் பரவாயில்ல, இனிமேனாவது இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம ஸ்டார்ட் பண்ணுற வரைக்கும் தான் அது ஒரு பெரிய மலையாக தெரியும். ஆனால் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அது இவ்வளோ தானா அப்படின்ற மாதிரி ஆகிடும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.